விடிவி கணேஷ் சொல்லுவாப்புல இல்ல, ஐயோ மண்டையெல்லாம் ஒரே கொயின்னு இருக்கு பாட்டு. அதே மாதிரி எல்லாருக்கும் மண்டை இப்ப கொயின்னு இருக்கு. இப்ப உங்களுக்கு ஜோசியத்துல நம்பிக்கை இருக்கா இல்லையா அதெல்லாம் அப்பாற்பட்டது. ஆனா நம்ம எல்லாருக்கும் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸு ஏன் வெள்ளைக்காரங்க வந்தா கூட அவனுக்கு இப்ப ரேஞ்சுக்கு தண்ணியில கண்டம். தண்ணி குளிச்சா முங்குனா மூச்சு நின்று போயிருன்ட்டாங்க சார். இப்போ இந்த மூளை சாவு அடைகிறதெல்லாம் வேற, ஆனா மூளைய உயிரோட தின்னு தீக்கிறதுன்றது வேற. இந்த மூளையை திங்கிற அமீபா ஒண்ணு ஊருக்குள்ள இப்ப புதுசா சுத்திக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலி இப்பதான் அதை நினைச்சு கண்டு பயமூட்டிக்கிட்டு இருக்காங்க. அமீபா நான் வெஜிடேரியனா இருக்குன்னு நம்ம என்ன கனவா கண்டோம். ஒரு செல் அமீபான்னாங்க. அந்த ஒரு செல்லு உசுரை கொஞ்சம் கொஞ்சமா உடனே எடுத்துருதான்ப்பா. உள்ளுக்குள்ள அட்டாக் ஆயிடுச்சுன்னு வையேன், வெறும் 5 நாள் தானா சொல்றாங்க. 5 நாள் தான், இதை கண்டிப்பா காப்பாற்ற முடியாதுன்ட்டாங்க. இது முடியவே முடியாது, உள்ள அட்டாக் ஆனா நீனே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா செத்துரு படுத்துக்கன்ட்டாங்க. இதுக்கு வந்து எந்த விதமான ஒரு மாற்று மருந்தோ இல்ல இதுக்கு வேற தடுப்பு மருந்தோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதான். இதுல இப்ப இந்த கங்க இதுக்கு பம்பைக்கு போயிருக்காங்க இல்ல, மாலை போட்டு மலைக்கு போறாங்க இல்ல, அவங்களெல்லாம் சேர்த்து பயமுறுத்திருக்காங்க. ஆக்சுவலி உண்மை என்னன்னா இதெல்லாம் அங்க அந்த ஓடுற தண்ணியில எல்லாம் நிக்காது. அழகா சொல்லிருக்காங்க, குளம் குட்டை இதுலதான் அந்த அமீபாவெல்லாம் இருக்குமா. அதுலயும் சுத்தமான தண்ணியில தான் இருக்குமா, அசுத்தமான தண்ணியில கூட கொஞ்சம் ரேரா. அதனால என்ன சொல்றாங்க, கொஞ்ச நாளைகளுக்கு இந்த குளம் குட்டையில எல்லாம் தயவு செய்து யாரும் குளிக்காதீங்க, நீர்நிலைகளை கொஞ்சம் பத்திரம், ஸ்விம்மிங் பூல்ல கூட குளிக்காதீங்கன்றாங்கப்பா. ஸ்விம்மிங் பூல்ல அது எப்படி வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. இது புதுசா இப்ப இது வரைக்கும் யாரும் கேள்விப்படாததெல்லாம் வருது. ஆக்சுவலி கேரளாவில் ஆல்ரெடி ஒரு 3 4 5 மாதத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 19 பேர் இதனால உசுறு போயிருக்கான், 63 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா. அதுல எத்தனை பேருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ஃபாரின்ல இருந்தெல்லாம் மருந்து வாங்கிட்டு வந்திருக்கா. ஏன் கேரளா இதை ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனாவே வச்சிருந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை கேரளாவுக்கு யாரும் போக மாட்டாங்க, அங்க எதுவும் வர மாட்டாங்க, அதனால எதுவுமே. ஆனா இப்ப எதுக்கு திடீர்னு இதை ரிலீஸ் பண்றாங்க? அங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலயுமே தடை போட்டிருக்கிறதா சொல்றாங்க. தயவு செய்து யாரும் குளிக்காது, இந்த அசுத்தமான இந்த பராமரிக்கப்படாத குளமெல்லாம் ஊருக்குள்ள ஏகப்பட்டது இருக்கு, அங்கெல்லாம் தயவு செய்து போயிட்டு உள்ள போயிட்டு வந்துடாத. இந்த அமீபாவோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வாய் வழியா உள்ள போனுச்சுன்னா அதால ஒண்ணுமே பண்ண முடியாதான். உள்ள போயிட்டு அது செத்துருமா. ஏன்னா நேரா வந்து அந்த இரைப்பைக்குள்ள போறதுனால சுத்தி நின்று ஃபயர் இதெல்லாம் அந்த எரிக்கும்ல, வயிறு எரியும்ல, அதுல வந்து அதெல்லாம் செத்து போயிருமா. உள்ள போயிட்டு அது வேற வழியா வெளியில வந்துருன்றாங்க. ஆனா இந்த அமீபா மூக்கு வழியா உள்ள போதும்.
அதாவது மூக்கு வழியா உள்ள போகும்போது நேரா மூளைக்கு போய் அந்த மூளையில இருக்க அந்த சதைகள், அந்த உயிரோட இருக்கிறது இன்ஃப்ளமேஷன் வாங்கி, அது வந்து பிரெயின் ஈட்டிங் அப்படின்றது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஒவ்வொன்று இந்த கல்லீரல், நுரையீரல் இதெல்லாம் வந்து வீக்கம் வரும் இல்லையா, அந்த மாதிரி மூளையில உள்ள போயிட்டு அந்த திசுக்களை வந்து அது சாவடிச்சிருமா. அதனால மூளை வீங்கி போய் சாவாங்க. அதுதான் இது மூளை வீக்கம். அதுக்கு தான் அந்த பிரெயின் ஈட்டிங் அமீபா அப்படின்றாங்க. அந்த உயிரோட இருக்க செல்லை தின்னு விட்டு போயிடும். முக்கியமா எவன்லாம் வந்து தண்ணிக்கு உள்ள இருக்கிறானோ, இது வந்து பரவாது, இது வந்து தொத்து வியாதி எல்லாம் கிடையாது. ஆனா இது உள்ள போச்சு அப்படின்னா ஒரே ஒரு அட்டாக்கு தான், மேல மட்டும்தான், மூளைக்கு மட்டும்தான். அதனால வந்து தயவு செய்து கொஞ்சம் போறவங்க, அதாவது வெளியில போறவங்க, இந்த இதுல என்ஜாய் பண்ண போறவங்க இவங்க எல்லாம், ஏன்னா இது எப்படி அஃபெக்ட் ஆகுன்றது அந்த அறிகுறி எப்படி சொல்றாங்க தெரியுமா? எதுவும் சொல்லாததெல்லாம் இல்லை, ஏற்கனவே எப்பயும் வழக்கமா சொல்றதுதான், மாத்தியா சொல்ல போறாங்க. தலைவலிக்கும், வாந்தி வரும், மயக்கம் வரும், கொமட்டும், இதெல்லாம் அறிகுறின்றாங்க. இது வரைக்கும் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வியாதிக்கும் இதான் அறிகுறி, எல்லா வியாதிக்கும் இதான் அறிகுறி. அதுக்கப்புறம் வந்து இதுல புதுசா என்ன விஷயம்லாம் சொல்றாங்க, அந்த ஒருவேளை அந்த மூளையில அந்த போயிட்டு அமீபா உட்கார்ந்து ஆரம்பிச்சு அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து கழுத்து இருக்கு, அந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, அது ரொம்ப இறுக்கமா இருக்குமா. அதுக்கப்புறம் நமக்கு வந்து சில இல்லூஷன்ஸ் எல்லாம் வருமா, அதாவது இருக்கிறது இல்லாத மாதிரி இருக்கும், இல்லாதது இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இல்லூஷன்ஸ் எல்லாம் வரும். உங்களால வந்து ஒழுங்கா வண்டியை கூட ஓட்ட முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, தூக்கம் வராது. இது எல்லாம் ஆல்ரெடி இதெல்லாம் நமக்கெல்லாம் இருக்கிறது உண்மைதான். ஆனா இது வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஓவரா எக்ஸ்ட்ரீமா போற மாதிரி இருக்குமா. அப்புறம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வியாதி வந்து உடனே நீங்க போய் உட்கார்ந்தாலும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இது பயமுறுத்துறாங்களா இல்ல நெசமா அப்படின்றது தெரியல. பட் ஆனா இப்படி ஒரு விஷயம் ஊருக்குள்ள பரவிக்கிட்டு இருக்குன்றாங்க. அதனால இனிமே குளிக்காத அப்படின்றாங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கலாம், ஏன்னா நமக்கெல்லாம் மூளையெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லப்பா அப்படின்ட்டு. அது மூளை இருக்கு எல்லாருக்கும், ஆக்டிவா இருக்கா இன்ஆக்டிவா இருக்கான்றதுதான் பிரச்சனை. அது மூளை இன்ஆக்டிவா இருந்தாலும் சரி ஆக்டிவா இருந்தாலும் சரி, மூளைன்னு ஒண்ணு இருந்தா அமீபா ஆக்டிவா ஆயிடும். அதனால பார்த்துங்க, இதுக்கு டெக்னிக்கலா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதுக்கு நம்ம கை காலை சோப் போட்டு ஒழுங்கா கழுவுறதோ, இல்ல இந்த கொரோனாவுக்கு ஃபாலோ பண்ற மாதிரி சில விஷயங்கள், இந்த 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 இது போடுவாங்க இல்ல, ஊத்தி தடவுவாங்க இல்ல, அதெல்லாம் வந்து இருந்தாலும் இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இது உள்ளுக்குள்ள அவுட் சைட்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டா தண்ணிக்கு உள்ள இருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், இந்த தண்ணிக்கு உள்ள இருக்கிற, அதுவும் குளம் குட்டை தேங்கி இருக்கிற இடத்துல தான் இது வரும் அப்படின்னா, பெரும்பாலான ஊர்களுக்கு இடங்களுக்கு தண்ணி வந்து இந்த ஏரி குளம் இது மூலியமா, முக்கியமா சென்னை எடுத்துட்டோம்னா முழுக்க முழுக்க ஏரியில தான் போகுது. அந்த ஏரி டைரக்டா போயிட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் கனெக்ட் ஆகுது. வெளியில குளிக்கிறவங்க மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள குளிக்கிறவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா? உண்மையிலே இதுக்கு பயப்படணுமா? இதுக்கு வேற உண்மையில என்னதான் ப்ரிகாஷன்ஸ் இருக்கு? அதாவது இந்த தற்காப்பு முறைம்பாங்கல்ல, ப்ரிவென்ஷன் பாங்களா, அதை எப்படி பண்றது? குளிக்காம இருக்கிறதா? அப்படி குளிக்காம இருக்கிறதுனா எத்தனை நாள் குளிக்காம இருக்கிறது? இதுக்கு ஏதாச்சும் வேற ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. சொல்லியிருக்காங்க.
அவன் பார்த்து பத்திரமா முங்குங்க. முக்கியமா குளிக்கிறப்ப முடிஞ்ச வரைக்கும் மூச்சடக்கி ஒரு 3 நிமிஷத்துல குளி, மூச்சு 3 நிமிஷம் எப்படி மூச்சடக்கி குளிக்கிறது அதுவுமே தெரியல. பார்த்து பத்திரமா இருக்கு. ஆனா முக்கியமா இது வந்து உப்பு தண்ணியில வராதுன்ட்டாங்க. உப்பு தண்ணி வர்றவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவன் வீட்டுல. அதனால உப்பு தண்ணியில இது கூடுமான வரைக்கும் இல்ல, 100% இது வந்து அங்க வந்து சர்வைவ் ஆக முடியாதுன்ட்டாங்க. ஒன்லி நல்ல தண்ணியில மட்டும்தானா. அதே மாதிரி நம்பி குடிக்கலாம், பட் குளிக்கிறது மட்டும்தான் பிரச்சனை. இத்தனை நாளா குடிக்கிறது பிரச்சனையாச்சு, குடிக்கிறது பிரச்சனையாச்சு, குளிக்கிறது பிரச்சனையா இல்லை. இப்ப குடிக்கிறது பிரச்சனையா இல்லை, குளிக்கிறது பிரச்சனையா இருக்கு. அவன் கொஞ்சம் பார்த்துங்க. இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகளை வச்சு நம்ம நிறைய இடங்கள்ல வந்து அந்த தண்ணிகளை விளையாட விடுவோம். அது உள்ள போச்சு அப்படின்னா போச்சு, அவ்வளவுதான். பார்த்து பத்திரமா பார்த்து. நன்றி.